ஓம் தத்புருஷாய வித்மகே வக்கரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரச்சோதயாத். ஓம் ஆதித்யாயஷ சோமாய மங்களாய புதாயஷ குரு சுக்கர சனியப்யட்ச ராகவ கேதவ நமக. உலகெங்கும் வாழும் ராஜயோக உறவுகளுக்கு ராஜயோக அன்பு வணக்கம். நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு குலதெய்வ ஆசையும் நவகிரக அனுகிரகமும் முழுமையாக கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடு உங்கள் Rajayogam Dr.K.Ram. 17/10/2025 Vishuvavasu வருடம் புரட்டாசி மாதம் 31ஆம் தேதி வெள்ளிக்கிழமையாகிய இன்றைய திதி ஏகாதசி. பிற்பகல் 2:16 பின்பு துவாதசி திதி ஆரம்பமாகுது. நட்சத்திரம் மகம். மாலை 5:22 பின்பு பூரம். நல்ல நேரம் காலை 9:15 10:15 வரை, மாலை 4:45 5:45 வரை. ராகு காலம் காலை 10:30 12 மணி வரை. யமகண்டம் மாலை 3 மணியிலிருந்து 4:30 வரை. குளிகை காலம் காலை 7:30 9 மணி வரை. இன்றைய நாளுக்கான சந்திராஸ்தம நட்சத்திரங்கள் உத்திராடம், திருவோணம். ஏகாதசி திதியாகிய இன்றைய நாளுக்கு பிறப்பு எண் 8, விதி எண் 9. பஞ்சபூத சாஸ்திரப்படி கீழ் நோக்கு நாளாகிய இன்றைய தேதியில் பிறந்த நாள் கொண்டாடுகிற உங்களுக்கும் திருமண நாள் கொண்டாடுகிற தம்பதிகளுக்கும் புதிய முயற்சியில் அடியெடுத்து வைக்கக்கூடிய அனைவருக்குமே ராஜயோக நல் வாழ்த்துக்களை தெரிவிப்பதோடு 27 நட்சத்திரங்களை உள்ளடக்கிய 12 ராசிகளுக்கான தின பலன்களை பார்க்கலாம். மேஷ ராசியை சார்ந்தவர்களுக்கு கேட்டது கிடைக்கும். ஆலய தரிசனம், ஆன்மீக சம்பந்தப்பட்ட விஷயங்களில் ஈடுபாடு அதிகரிக்கும். விவசாயம் சார்ந்த துறைகளில் உள்ளவர்களுக்கு விபரமான வருமானங்களும் வெகுமானங்களும் அதிகரிக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் அழ வைக்கிறதுக்கு 1000 பேர் இருந்தாலும் ஆதரிப்பதற்கு கடவுள் இருக்கிறார் என்பதை மனதில் வைப்பது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மேஷம் ராசியை சார்ந்தவங்க அம்பிகை தேவி தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 7, அனுகூலமான வர்ணம் பழுப்பு நிறம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் QE.
ரிஷப ராசியை சார்ந்தவர்களுக்கு கடினமான வேலைகள் சுலபமாக நடக்கும். மேதைகளின் நட்பு கிடைக்கக்கூடிய, சான்றோர்களின் சந்திப்பு கிடைக்கக்கூடிய, ஆன்மீக அருளாசி கிடைக்கக்கூடிய, அயல்நாடு செல்லக்கூடிய பயணங்களில் தடை தாமதங்கள் விலகக்கூடிய நல்ல நாள். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் வாஸ்து சாஸ்திரம் கைவிட்டாலும் வானவியல் கைவிடாது என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு ரிஷபம் ராசியை சார்ந்தவங்க வரதர் சுவாமி தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 8, அனுகூலமான வர்ணம் சந்தன நிறம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் SG. மிதுன ராசியை சார்ந்தவர்களுக்கு சிறிய முயற்சிகள் பெரிய வளர்ச்சி தரும். இறை அருள் பலத்தால் இன்னல்கள் விலகக்கூடிய சூழல் உருவாகும். ராசி அதிபதி புதன் பகவான் சாதகமாக இருக்கிறதுனால மாணவர்களுக்கு படிப்பின் மீது பிடிப்பு அதிகரிக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் அதிகமாக கஷ்டப்பட்டவங்களும் அதிகமாக கடன்பட்டவங்களும் பெருமையாக வாழ்ந்திருக்காங்க என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மிதுனம் ராசியை சார்ந்தவங்க தேவி செல்வநாயகி தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 2, அனுகூலமான வர்ணம் வெளிர் பச்சை, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் TH. கடக ராசியை சார்ந்தவர்களுக்கு ஆசைகள் நிறைவேறும். தித்திப்பான விஷயங்களை முத்தாய்ப்பாக சந்திக்கக்கூடிய முதன்மையான சூழல் ஆரம்பமாகும். பிள்ளைகள் வகையில் இருக்கக்கூடிய தொல்லைகள் குறையும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் சட்டத்தை ஏமாத்தினாலும் தர்மத்தை ஏமாற்ற முடியாது என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கடகம் ராசியை சார்ந்தவங்க ஐயன் ஐயப்ப சுவாமியை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 5, அனுகூலமான வர்ணம் ராமர் பட்சை, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் UI. சிம்ம ராசியை சார்ந்தவர்களுக்கு உதவியும் பதவியும் கிடைக்கும். நீங்கள் விருப்பப்பட்ட திருப்பங்கள் கிடைக்கக்கூடிய அற்புதமான சூழல் உருவாகும். பொதுவாகவே வெளிநாட்டு உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு வெகுமதிகள் அதிகரிக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் கொடுமையோடு வாழ்ந்தாலும் பெருமையான வாழ்க்கைக்கு முயற்சி செய்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு சிம்மம் ராசியை சார்ந்தவங்க பக்தலிங்கம் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 4, அனுகூலமான வர்ணம் அரக்கு நிறம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் VJ. கன்னி ராசியை சார்ந்தவர்களுக்கு உற்சாகம் அதிகரிக்கும். அருள் மழையும் பொருள் வரவும் சேர்ந்து கிடைக்கக்கூடிய பாக்கியங்கள் அதிகரிக்கும். சின்ன சின்ன டீ கடை சம்பந்தப்பட்டது, பேக்கரி சம்பந்தப்பட்ட, டீ காஃபி வியாபாரம் சம்பந்தப்பட்ட துறையில் உள்ளவர்களுக்கு அபாரமான வருமானங்கள் அதிகரிக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் வறுமையான வாழ்க்கையை கூட அருமையாக வாழ்ந்து காட்டுவது நல்லது என்பதை மனதில் வைப்பது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கன்னி ராசியை சார்ந்தவங்க நேத்திர விநாயகர் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 6, அனுகூலமான வர்ணம் வெண்பட்டு, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் WK.
திறமையிருந்தும் வறுமையில் வாடுகிறீர்களா? விதியை நொந்து விரக்தியில் இருக்கிறீர்களா? முயற்சிகள் செய்தும் முன்னேற்றம் கிடைக்கவில்லையா? களஸ்திரம் அமையாமல் கவலைப்படுகிறீர்களா? தாய்மையடையாமல் தவித்து நிற்கிறீர்களா? நவரத்தினம் போட்டும் நன்மைகள் கிடைக்கவில்லையா? பெயர் மாற்றம் செய்தும் பிரயோஜனம் இல்லையா? எந்திரத்தை நம்பி மந்திரத்தை சொல்லியும் மாற்றம் கிடைக்கவில்லையா? எண் கணிதத்தை நம்பி எழுத்தை மாற்றியும் ஏற்றம் கிடைக்கவில்லையா? வாஸ்துவை நம்பி வாசலை மாற்றியும் வளம் காணவில்லையா? ஹோமத்தை வளர்த்து யாகத்தை செய்தும் யோகத்தை காணவில்லையா? திரும்பிய பக்கமெல்லாம் திண்டாட்டங்களையே சந்தித்த உங்களை யார் கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது. ஆம், அண்ட நிழலும் இல்லை, ஆதரிக்க யாரும் இல்லாதவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை. கிள்ளிக் கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம் குலதெய்வ விருட்சம். திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர். குலதெய்வ விருட்சம். குலதெய்வ விருட்சம், குடும்பமே சுபிட்சம்.
துலாம் ராசியை சார்ந்தவர்களுக்கு துயரங்கள் விலகும். மாதுர் ஸ்தானாதிபதியின் அனுகிரகத்தால் மாற்றங்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். உங்களுடைய மனம் எதிர்பார்த்த பணம் கிடைக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் ஓம் வீரத்வஜாய வித்மகே என்ற மந்திரத்தை உச்சரிப்பது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு துலாம் ராசியை சேர்ந்தவங்க உக்கிரமூர்த்தி தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 3, அனுகூலமான வர்ணம் இந்திர நீலம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் XL. விருச்சிக ராசியை சார்ந்தவர்களுக்கு வழக்குகள் சாதகமாகும். அநேகமான நன்மைகள் கிடைக்கக்கூடிய அற்புதமான சூழல் ஆரம்பமாகும். வீண் வம்பு வழக்குகளில் விலகி நிற்கக்கூடிய தருணங்கள் உருவாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் இஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டவங்களை அதிர்ஷ்டம் கைவிடாது என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு விருச்சிகம் ராசியை சார்ந்தவங்க ஹரிஹர மூர்த்தி தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 9, அனுகூலமான வர்ணம் சென் நிறம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் JX. தனுஷ ராசியை சார்ந்தவர்களுக்கு கடன் தொல்லை தீரும். ருண ரோக சத்துரு ஸ்தானாதிபதி சாதகமாக இருக்கிறதுனால நீண்ட நாள் மருத்துவ தொல்லையில் நிவர்த்திகள் கிடைக்கும்.
சோகங்கள் தீர்ந்து லாபங்கள் பெருகக்கூடிய நல் வாய்ப்புகள் அதிகரிக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் சிரித்த முகத்தோடு இருந்தாலே ஸ்ரீதேவி தேடி வரும் என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு தனுஷு ராசியை சார்ந்தவங்க வித்யா கணபதி தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 8, அனுகூலமான வர்ணம் பால் வெண்மை, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் IW. மகர ராசியை சார்ந்தவர்களுக்கு ஏதுவான நன்மைகள் சாதுவாக கிடைக்கும். தீமைகள் விலகி திருப்தியான சூழல் அதிகரிக்கும். பஞ்சமஸ்தானாதிபதி சாதகமாக இருக்கிறதுனால பகட்டான பண வாய்ப்புகள் கிடைக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் தியாகத்தை கடைபிடிக்கிற ஒவ்வொரு மனுஷாளுக்கும் யோகத்தை கைப்பிடிக்கக்கூடிய வாய்ப்பு அமையும். இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மகரம் ராசியை சார்ந்தவங்க சிங்க பெருமாள் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 6, அனுகூலமான வர்ணம் வாடாமல்லி, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் HV. கும்பராசியை சார்ந்தவர்களுக்கு தொழில் வழி தொல்லைகள் விலகும். உங்களுடைய மெல்லிய ஆசைகள் கண்ணியத்தோடு நிறைவேறக்கூடிய சூழல் புண்ணியமாக அமையும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் இருமனம் இணையும் திருமண வாழ்வில் முழு மனதோடு செயல்படுவது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கும்பம் ராசியை சார்ந்தவங்க சண்டிகேஸ்வரர் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 4, அனுகூலமான வர்ணம் ஊதா, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் GU. மீன ராசியை சார்ந்தவர்களுக்கு குடும்ப செலவு அதிகரிக்கும். கெட்ட குணங்கள் விட்டு போகக்கூடிய சூழல் உருவாகும். எதிரிகள் உதிரியாகக்கூடிய ஏற்றங்கள் அதிகரிக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் மாமியாரிடமும் சாமியாரிடமும் கவனமாக இருப்பது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மீனம் ராசியை சார்ந்தவங்க அதிகார நந்தி தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 2, அனுகூலமான வர்ணம் கருப்பு, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் FD.
ஒவ்வொரு மதங்களும் ஒவ்வொரு விதமான பிரார்த்தனைகளையும் வாழ்வியல் முறைகளையும் மனித குலத்திற்கு போதனைகளாக சொல்லியுள்ளது. இருப்பினும் இந்த பிரபஞ்சத்தில் அண்ட நிழலுமில்லை, ஆதரிப்பார் யாருமில்லை என்ற நிலையில் ஏக்கப்பட்டு கொண்டிருக்கும் மனித உள்ளங்களை ஊக்கப்படுத்தி, ஒரு மனிதனை யார் கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது என்ற ஆழமான ஆன்மீகத்தை உறுதிப்படுத்திய Rajayogam Dr.K.Ram அவர்கள் கேள்விக்குறியோடு உள்ள உங்கள் வாழ்க்கை ஆச்சரியக்குறியாக மாற வேண்டும் என்ற ஆன்மீக பிரார்த்தனையோடு வழங்கும்
குலதெய்வ விருட்சம்.
திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர்.
குலதெய்வ விருட்சம். குலதெய்வ விருட்சம் குடும்பமே சுபிட்சம்.